Hi friends, Kumari Properties புதிய ஒரு விற்பனை பதிவு. ஒரு 4.5 சென்டில் ஒரு வீடும் இடமும் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. அருமையான ஒரு வீடு, சூப்பரான ஒரு பெரிய ஹாலு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 2 பெட்ரூம் இருக்குதுங்க. 2 பெட்ரூமுக்கும் இடையில ஒரு காமனாக ஒரு பாத்ரூம் இருக்குது. ஒரு பெரிய கிச்சனு. இவ்வளோ தாங்க வீட்டுக்குள்ளே உள்ள ரூம்ஸு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டை சுற்றியுமே காம்பவுண்ட் இருக்குதுங்க. வெளியில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து போர் வசதி உண்டுங்க. வீடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. அருமையான ஒரு வீடு. இதோட ப்ரைஸ் வந்துட்டு பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து 29 லட்ச ரூபா கேட்குறாங்க. ரேட்டு வந்து நெகோஷியபிள் தான், பேசிக்கலாங்க. இந்த வீடு இடமும் நமக்கு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம் திங்கள்சந்தை பக்கங்க, கல்லுக்கூட்டத்தில் தாங்க நமக்கு அந்த வீடு அமைஞ்சிருக்கு. ரொம்ப நல்ல வீடு, அழகான வீடுங்க. இந்த வீடு வாங்கன்னு விருப்பப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்ல ரேட்டுக்கு பேசி முடித்து கொடுக்கலாங்க. இந்த வீட்டுக்கு வழிப்பாதை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கார் போகிற அளவுக்கு ஒரு பாதை வசதியோடு நமக்கு இருக்குதுங்க. வாங்கன்னு விருப்பப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் உங்களுக்கு யாருக்கா வீடுகளோ இடங்களோ தேவைன்னா நம்ம குமரி ப்ராப்பர்ட்டிஸை காண்டாக்ட் பண்ணுங்கள். அதே போல் யாருக்கா இடம் விற்கணுனாலோ வீடு விற்கணுனாலோ நம்ம குமரி ப்ராப்பர்ட்டிஸை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.